Praise the Lord brothers and sisters. எபேசியர் புத்தகத்திலிருந்து கேள்வி பதில்களை நாம் இப்பொழுது பார்க்கலாம்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.
எபேசியர் 3ஆம் அதிகாரத்திலிருந்து மொத்தம் 40 கேள்வி பதில்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. வாங்க பார்க்கலாம். கேள்வி எண் 1. கிறிஸ்து இயேசுவின் நிமித்தம் கட்டுண்டவன் யார்? பவுல். எபேசியர் 3ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். கேள்வி எண் 2. எவர்கள் பொருட்டு பவுல் கிறிஸ்து இயேசுவின் நிமித்தம் கட்டுண்டவனாயிருக்கிறான்? புறஜாதியார் பொருட்டு. எபேசியர் 3ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். கேள்வி எண் 3. புறஜாதியாருக்காக பவுலுக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது எது? தெய்வ கிருபை. எபேசியர் 3ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். கேள்வி எண் 4. தெய்வ கிருபைக்குரிய டேஸும் இன்னதென்று கேட்டிருப்பீர்களே என்று பவுல் கூறினார். நியமமும். எபேசியர் 3ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். கேள்வி எண் 5. புறஜாதிகள் எதினாலே உடன் சுதந்தரருமாய் ஒரே சரீரத்திற்குள்ளானவர்களுமாய் இருக்கிறார்கள்? சுவிசேஷத்தினாலே. எபேசியர் 3ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். கேள்வி எண் 6. புறஜாதிகள் டேஸுக்குள் அவர் பண்ணின டேஸுக்கு உடன் பங்காளிகளுமாயிருக்கிறார்கள். கிறிஸ்துவுக்குள் வாக்குத்தத்தத்துக்கு. எபேசியர் 3ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். கேள்வி எண் 7. இயேசு கிறிஸ்து பவுலுக்கு வெளிப்படுத்தி அறிவித்த ரகசியம் என்ன? புறஜாதிகள் சுவிசேஷத்தினாலே உடன் சுதந்திரருமாய் ஒரே சரீரத்திற்குள்ளானவர்களுமாய் வாக்குத்தத்தத்துக்கு உடன் பங்காளிகளுமாய் இருக்கிறார்கள் என்கிற ரகசியத்தை. எபேசியர் 3:3. கேள்வி எண் 8. எதை குறித்து தனக்கு அறிவு உண்டாயிருக்கிறது என்று பவுல் கூறினார்?
கிறிஸ்துவின் இரகசியத்தை குறித்து. எபேசியர் 3 அதிகாரம் 5ஆம் வசனம். கேள்வி எண் 9. கிறிஸ்துவின் இரகசியம் இப்பொழுது எவர்களுக்கு வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது? பரிசுத்த அப்போஸ்தலருக்கும் தீர்க்கதரிசிகளுக்கும். எபேசியர் 3 அதிகாரம் 6ஆம் வசனம். கேள்வி எண் 10. அப்போஸ்தலருக்கும் தீர்க்கதரிசிகளுக்கும் யாராலே கிறிஸ்துவின் இரகசியம் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது? ஆவியானவராலே. எபேசியர் 3 அதிகாரம் 6ஆம் வசனம். கேள்வி எண் 11. முற்காலங்களில் கிறிஸ்துவின் இரகசியம் எவர்களுக்கு அறிவிக்கப்படவில்லை? மனுபுத்திரருக்கு. எபேசியர் 3 அதிகாரம் 6ஆம் வசனம். கேள்வி எண் 12. தனக்கு அளிக்கப்பட்ட வரம் என்று பவுல் எதை கூறுகிறார்? கர்த்தருடைய கிருபை. எபேசியர் 3 அதிகாரம் 7ஆம் வசனம். கேள்வி எண் 13. எதால் கர்த்தருடைய கிருபை பவுலுக்கு வரமாக அளிக்கப்பட்டது? தேவனுடைய பலத்த சத்துவத்தால். எபேசியர் 3 அதிகாரம் 7ஆம் வசனம். கேள்வி எண் 14. பவுல் கர்த்தருடைய கிருபையினாலே எதற்கு ஊழியக்காரனானான்? சுவிசேஷத்துக்கு. எபேசியர் 3 அதிகாரம் 7ஆம் வசனம். கேள்வி எண் 15. எவர்கள் எல்லாரிலும் தான் சிறியவன் என்று பவுல் கூறுகிறார்? பரிசுத்தவான்கள் எல்லாரிலும். எபேசியர் 3 அதிகாரம் 8ஆம் வசனம். கேள்வி எண் 16. எதை புறஜாதிகளிடத்தில் சுவிசேஷமாய் அறிவிக்கிறதற்காக கிருபை பவுலுக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது? கிறிஸ்துவினுடைய அளவற்ற ஐஸ்வர்யத்தை. எபேசியர் 3 அதிகாரம் 8ஆம் வசனம். கேள்வி எண் 17. தேவன் கிறிஸ்து இயேசுவுக்குள் கொண்டிருந்தது என்ன? அனாதி தீர்மானம். எபேசியர் 3 அதிகாரம் 9ஆம் வசனம். கேள்வி எண் 18. எது தெரிய வரும் பொருட்டு பவுலுக்கு கிருபை அளிக்கப்பட்டிருக்கிறது?
கிறிஸ்துவின் அனந்த ஞானம். எபேசியர் 3 அதிகாரம் 10 மற்றும் 11 வசனங்கள். கேள்வி எண் 19. கிறிஸ்துவின் அனந்த ஞானமானது யார் மூலமாய் தெரியவரும் பொருட்டு பவுலுக்கு கிருபை அளிக்கப்பட்டிருக்கிறது? சபையின் மூலமாய். எபேசியர் 3 அதிகாரம் 10 மற்றும் 11 வசனங்கள். கேள்வி எண் 20. கிறிஸ்துவின் அனந்த ஞானமானது எவைகளுக்கு தெரியவரும் பொருட்டு பவுலுக்கு கிருபை அளிக்கப்பட்டிருக்கிறது? உன்னதங்களிலுள்ள துரைத்தனங்களுக்கும் அதிகாரங்களுக்கும். எபேசியர் 3 அதிகாரம் 10 மற்றும் 11 வசனங்கள். கேள்வி எண் 21. எல்லாவற்றையும் சிருஷ்டித்தது யார்? தேவன். எபேசியர் 3 அதிகாரம் 11 வசனம். கேள்வி எண் 22. யாரை கொண்டு தேவன் எல்லாவற்றையும் சிருஷ்டித்தார்? இயேசு கிறிஸ்துவை கொண்டு. எபேசியர் 3 அதிகாரம் 11 வசனம். கேள்வி எண் 23. எதினுடைய ஐக்கியம் இன்னதென்று எல்லாருக்கும் வெளிப்படையாக காண்பிக்கிறதற்கு கிருபை தனக்கு அளிக்கப்பட்டிருக்கிறதாக பவுல் கூறுகிறார். ஆதி காலங்கள் முதல் மறைந்திருந்த இரகசியத்தினுடைய ஐக்கியம். எபேசியர் 3:11. கேள்வி எண் 24. கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தால் கிறிஸ்துவுக்குள் நமக்கு எவைகள் உண்டாயிருக்கிறது? தைரியமும் திட நம்பிக்கையோடே தேவனிடத்தில் சேரும் சிலாக்கியமும். எபேசியர் 3:12. கேள்வி எண் 25. மகிமையாயிருக்கிறது எது? உபத்திரவங்கள். எபேசியர் 3 அதிகாரம் 13 வசனம். வேதாகம தேர்வுக்கு ஆயத்தப்படுபவரா நீங்கள்? வேதாகம கேள்விகளை தெரிந்து கொள்ள நினைப்பவர்களா நீங்கள்? அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு லைக் தான் இந்த மாதிரி வீடியோஸ் போட எங்களை இன்னும் உற்சாகப்படுத்தும். வேதாகம தேர்வு எழுதும் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பயன்பெறட்டும். கேள்வி எண் 26. எவைகளினால் சோர்ந்து போகாதிருக்க பவுல் வேண்டிக் கொள்ளுகிறார்? உபத்திரவங்களினால். எபேசியர் 3 அதிகாரம் 13 வசனம். கேள்வி எண் 27. கர்த்தராயிருக்கிற இயேசு கிறிஸ்துவினுடைய பிதா யாருக்கு நாமகாரணராயிருக்கிறார்?
பரலோகத்திலும் பூலோகத்திலுமுள்ள முழு குடும்பத்துக்கும். எபேசியர் 3 அதிகாரம் 14 வசனம். கேள்வி எண் 28. நாம் பிதாவின் ஆவியினாலே டேஸில் டேஸ் பலப்படவும் பவுல் வேண்டிக் கொள்கிறார். உள்ளான மனுஷனில் வல்லமையாய் பலப்படவும். எபேசியர் 3 அதிகாரம் 16 வசனம். கேள்வி எண் 29. நாம் எதிலே வேரூன்ற வேண்டும்? அன்பிலே. எபேசியர் 3 அதிகாரம் 17 வசனம். கேள்வி எண் 30. நாம் அன்பிலே வேரூன்றி டேஸ் பெற்றவர்களாக பவுல் வேண்டிக் கொள்கிறார். நிலை பெற்றவர்களாக. எபேசியர் 3 அதிகாரம் 17 வசனம். கேள்வி எண் 31. கிறிஸ்து எங்கே வாசமாயிருக்க பவுல் வேண்டிக் கொள்கிறார்? புறஜாதியாருடைய இருதயங்களில். எபேசியர் 3 அதிகாரம் 1 மற்றும் 17 வசனங்கள். கேள்வி எண் 32. டேஸினாலே கிறிஸ்து உங்கள் இருதயங்களில் வாசமாயிருக்கவும் வேண்டிக் கொள்ளுகிறேன் என்று பவுல் கூறுகிறார். விசுவாசத்தினாலே. எபேசியர் 3 அதிகாரம் 17 வசனம். கேள்வி எண் 33. எவைகள் இன்னதென்று புறஜாதியார் அறிந்து கொள்ளும்படி பவுல் பிதாவிடம் வேண்டிக் கொள்கிறார்? கிறிஸ்துவினுடைய அன்பின் அகலமும் நீளமும் ஆழமும் உயரமும். எபேசியர் 3 அதிகாரம் 18 வசனம். கேள்வி எண் 34. கிறிஸ்துவின் அன்பு எப்படிப்பட்டது? அறிவு கெட்டாதது. எபேசியர் 3 அதிகாரம் 19 வசனம். கேள்வி எண் 35. எதை அறிந்து கொள்ள வல்லவர்களாயிருக்க வேண்டும்? அறிவு கெட்டாத கிறிஸ்துவின் அன்பை. எபேசியர் 3 அதிகாரம் 19 வசனம். கேள்வி எண் 36. எவைகளினால் நாம் நிறையப்பட வேண்டுமென்று பவுல் வேண்டிக் கொள்ளுகிறார்? தேவனுடைய சகல பரிபூரணத்தாலும். எபேசியர் 3 அதிகாரம் 19 வசனம். கேள்வி எண் 37. பிதா தமது மகிமையினுடைய டேஸ் படியே உங்களுக்கு டேஸ் பண்ண வேண்டுமென்று வேண்டிக் கொள்கிறேன் என்று பவுல் கூறுகிறார். ஐஸ்வர்யத்தின்படியே அனுக்கிரகம் பண்ண வேண்டுமென்று. எபேசியர் 3 அதிகாரம் 19 வசனம். கேள்வி எண் 38. எப்படிப்பட்ட வல்லமையின்படியே பிதா நமக்கு செய்ய வல்லவராயிருக்கிறார்?
நாம் வேண்டிக் கொள்கிறதற்கும் நினைக்கிறதற்கும் மிகவும் அதிகமாய் கிரியை செய்கிற வல்லமையின்படியே. எபேசியர் 3 அதிகாரம் 20 வசனம். கேள்வி எண் 39. யார் மூலமாய் தலைமுறை தலைமுறைக்கும் சதா காலங்களிலும் மகிமை உண்டாவதாக என்று பவுல் கூறினார்? கிறிஸ்து இயேசுவின் மூலமாய். எபேசியர் 3 அதிகாரம் 21 வசனம். கேள்வி எண் 40. எங்கே கிறிஸ்து இயேசுவின் மூலமாய் தலைமுறை தலைமுறைக்கும் சதா காலங்களிலும் மகிமை உண்டாவதாக என்று பவுல் கூறினார்? சபையிலே. எபேசியர் 3 அதிகாரம் 21 வசனம். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ மூலம் வேதாகம தேர்வுக்கு ஆயத்தப்பட்ட உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வேதாகம தேர்வில் வெற்றி பெற என் மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனலை ஜாயின் பண்ண விரும்புகிறவங்களும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு லைக் தான் இந்த மாதிரி வீடியோஸ் போட எங்களை இன்னும் உற்சாகப்படுத்தும். வேதாகம தேர்வு எழுதும் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பயன்பெறட்டும். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமேன்.